இருவினை அனாதி ஆதி இயற்றலால் நுகர்வால் அந்தம் வரும் மலம் சார்ந்து மாயா உருவுகள் மருவி ஆர்த்து தருசெயல் முறைமையாலே தான் பல பேதம் காட்டி அறுபதாய் நின்று அறந்தன் ஆணையின் அமர்ந்து செல்லும். பதவுரை பாருங்க. இருவினை நுகர்வால் இயற்றலால் வரும் அவ்வினைத்தான் நாசோர்பத்தி பண்ணப்பட்டு சந்தானமாய் வருதலான். சந்தானம்னா என்னது?
பரம்பரை பரம்பரை
தொடர்ச்சி. சந்தானம் என்பது தொடர்ச்சி. நாசோற்பத்தி ஒன்றின் நாசத்திலே உற்பத்தி. ஒன்று அழியும் போதே இன்னொன்று உற்பத்தி ஆயிரும், அது அழியும் போத இன்னொன்று உற்பத்தி ஆயிரும். அப்போ அந்த வினை மேல சொன்ன கான்மிகம் என்று சொல்லப்பட்ட வினை என்னாகும்? நாசோற்பத்தி. ஒரு வினையை கழிக்கலான்னு பார்த்தா 4 வினை தோன்றும். அந்த 4 கழிக்கலான்னு போனா 40 வினை தோன்றும். அப்போ ஒன்றின் அழிவிலே பல தோன்றும், ஒன்று தோன்றாது. ஒன்றின் அழிவிலே பல தோன்றும். அதுதான் நாசோற்பத்தி பண்ணி வரும். அது மட்டுமல்ல, சந்தானமாக வரும், தொடர்ச்சியா வரும், இடைவிட்டும் வராது. ஒரு வினையை இப்ப நாம கழிக்கிறோம், ஒரு வினையை கழிக்கிறோம். கழிச்சதுக்கு அப்புறம் புதிய வினை கொஞ்சம் கேப் விட்டு நாளைக்கோ நாளானைக்கோ வருமானம் அப்படியெல்லாம் வராது. இந்த வினை கழியும் போதே புதிய வினை வந்துடும். இப்ப இந்த ரெண்டுக்கு நடுவில் என்ன கிடையாது? இடைவெளி கிடையாது. அதான் சந்தானமாய்ங்கிறார். சந்தானமா தொடர்ச்சி. இந்த கழிக்கும் போதே அப்பா தொலைச்சிட்டோன்னு சந்தோஷம் எல்லாம் பட முடியாது.
அதுக்கப்புறம் இன்னும்
முடிஞ்சதுன்னு சொல்லும் போதே அப்படியே புதிய வினை எந்திரிச்சு நிற்கும். புதிய வினை அது ஒன்றை கழிச்சா நாளா நிற்கும், ஒன்றை கழிச்சா நாளா நிற்கும். அதனால என்னதுங்க, வினையை நம்மால் கழிக்க முடியாது. ஒரே வழி என்னது?
பெருமாள் திருவடிய.
ஏகனாகி நின்னாதான் வினை கழிக்கும். நான் செய்யல, கையை தூக்கிறோன்னு, சாமி நான் இல்லை, இதுக்கு நான் பொறுப்பில்லை அப்படின்னு கையை தூக்குனால் அன்றி புதிய வினை தோன்றாம இருக்கவே இருக்காது. எல்லாம் எப்பெல்லாம் சந்தோஷப்படுறோமோ, எப்பெல்லாம் கங்குற ஓல விடுறோமோ, அப்பெல்லாம் முன்னாடி 4 அரக்கன் நிற்கிறான்னு நினைச்சுக்கங்க. நம்மளை போட்டு அமுத்துறதுக்கு 4 பேர் நிற்கிறான். சிரிச்சா வந்து நிற்கிறான், அழுதா வந்து நிற்கிறான். ஏன்? வினையை கழிக்கிறோம், கழிக்கும் போதே வந்து நிற்கிறான், வந்து நிற்கிறான். இவனை எப்ப கழிக்கிறது, இவனை எப்ப கழிக்கிறது? பயம் வரணும். இன்பம் வருகிற போதும் துன்பம் வருகிற போதும் சாமி எங்க கொண்டு போய் நிறுத்த போதே தெரியலையே அப்படின்னு பயம் வரணும் இல்லையா? பயம் வந்தாதான் திருவடி மேல பற்று வரும். பயம் வரலன்னா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், இன்னும் எத்தனை பிறப்பு ஆனாலும் சரி எல்லாம் பார்த்துக்கலாம்னு நினைக்க வேண்டியதுதான்.
எனவே சனாசோற்பத்தி பண்ணப்பட்டு சந்தானமாய் வருதலான், சந்தானமாய் வருதலான். ஆதி அந்தம் அனாதி, ஆதி அந்தம் அனாதி. காரிய பிரபஞ்சம் போல ஆதி அந்தம் உடையதாய் பிரவாக நதியாய், ஆதி உடையது அந்தமுடையது பிரவாக நதியாக வருவது. பிரவாக நதின்னு என்னதுங்க? பிரவாக நித்தம். இப்போ ஆற்றுல தண்ணி ஓடிட்டு இருக்கு, எப்போ பார்த்தாலும் தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் இந்த கணம் இருந்த தண்ணி போயிருச்சு, அடுத்த கணம் இன்னொரு தண்ணி வந்து நின்னுது. ஆனால் நமக்கு எப்படி தெரியும்? எப்பவுமே தண்ணி நிற்கிற மாதிரி தெரியுதா இல்லையா? அது மாதிரி போன ஏற்கனவே செஞ்ச வினை இப்போ வந்து நிற்குது. இதை அனுபவிச்ச உடனே அடுத்த வினை வந்து நிற்கும், அதை அனுபவிச்சா அடுத்த வினை வந்து நிற்கும். ஆனால் எப்படி இருக்கும்? வினை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பார்த்தா வினை எப்பவுமே நித்தமாக இருப்பதாக இருக்கும். ஆதி அந்தம் அனாதி. ஆதி என்பது என்னதுங்க? இந்த வினைக்கு ஒரு ஆதி உண்டு, ஆதி உண்டு, அந்தம் உண்டு. ஆனா மூலமலம் அனாதியா இருப்பது. மூலமலமாகிய காண்மியம் அனாதியா நிற்பது தானே. மும்மலங்கள்ல நிற்கிற போது அது அனாதி. நமக்கு வருகிற போது அதற்கு ஆதியும் உண்டு அந்தமும் உண்டு. ஆதி எப்போ? முதல் பிறப்புல நாம செஞ்சது ஆதி. கடைசி பிறப்புல முடிக்கிற போது அது அந்தத்தை உடையது. அப்ப ஆதியும் உண்டு அந்தமும் உண்டு, அனாதியாகவும் இருப்பது, அனாதியாகவும் இருப்பது. என பிரவாக நதி நித்தமாய் மலம் சார்ந்து மாயா உருவுகள் மருவி ஏனைய ஆணவ மலம் மாயாமலங்களின் காரியங்களோடு கூடி கண்மமலத்திற்கு அளவுகோல் எது? ஆணவ மலம். ஆணவ மலம் எவ்வளவோ அவ்வளவு என்ன இருக்கும்? கண்ம மலம் வேலை செய்யும். இப்ப நாம சொல்றோமா இல்லையா? என்னது? ஏகநாயகி நில்லு, இறைவனி நில்லு, நான் செய்யலைன்னு சொல்லு அப்படின்னு நான் சொன்னாலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஆணவ மலம் எவ்வளவு தேஞ்சு இருக்குதோ அவ்வளவுதான் சொல்ல முடியும். எல்லா கேட்டிற்கும் அனாதி நித்த கேடு எது? ஆணவ மலம். ஆணவ மலம் தேய தேய தேயத்தான் எது தேயும்? கண்மம் அடங்கும். கண்மம் எவ்வளவு அடங்குகிறதோ அந்த அளவுக்கு மாயாமல சார்பு கெடும். இந்த மூணு ஒன்னோடு ஒண்ணு என்னதுங்க? பின்னி பிணைஞ்சு நிக்குது, பின்னி பிணைஞ்சு நிக்குது. இப்போ தூளமா தெரிவது மாயா மலம், தூளமா தெரிவது மாயாமலம். மாயையினுடைய சார்பு நமக்கு ஒருவாறு எளிதாக உய்த்தறியலாம். ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்றுல கொஞ்சம் தூளமா நம்மால அறியக்கூடியது எதுன்னு கேட்டா மாயாமலம். அதனாலதான் நமக்கு சைவ சித்தாந்தம் நடத்துகிற போதே உண்மை விளக்கம்னு ஆரம்பிக்கிறாங்க.
ஏன் ரொம்ப தூளமாக இருப்பது எது? மாயாமலம். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. உலகப்பற்று, உலகப்பற்று எவ்வளவு இருக்குதுங்கிறத நாம் என்ன செய்யலாம்?
மாயாமலம்
மாயாமல சார்பு அதானே. இப்ப நமக்கு தெரியுமா தெரியலையா? எது எது மேல நமக்கு பற்று இருக்கு? வீட்டு மேல இருக்கா? இருக்கு. மனைவி மேல இருக்கா? இருக்கு. பொருள் மேல இருக்கா? இருக்கு. இப்ப நமக்கு என்ன சார்பு தெரியுது?
மாயா.
மாயாமல சார்பு நல்லா தெரியுது. ஆணவம் தெரியுதான்னு கேட்டா அது எப்படிங்க பாக்குறது? உள்ள அது எப்படி இருக்குதுன்னு தெரியல. வினை எப்படி இருக்குது தெரியல. ஆனா மாயாமல சார்பு நல்லா தெரியுது, நல்லா தெரியுது. இப்ப எவ்வளவு மாயை சார்பு இருக்கிறதோ அவ்வளவு கண்மமல சார்பு உண்டு. ஏன்னா ரெண்டு ரெட்டைன்னு சொல்லியாச்சு, ரெண்டும் ரெட்டை. ரெட்டைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு பொருள் உலகத்தில் இருக்கிறது, ஒரு பொருள் உலகத்தில் இருக்கிறது. அந்த பொருள் ஒருவரை பந்தப்படுத்துது, இன்னொருத்தரை பந்தப்படுத்துறது இல்லை. உண்டா இல்லையா? ஒரே பொருள் தான், ஒரே பொருள் தான் அவரை என்ன செய்யுது? பந்தப்படுத்துது. இவருக்கு அந்த பந்தம் இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த வினை இருப்பதுனால அந்த பொருள் மேல பந்தம் வருது. இவருக்கு அந்த வினை இல்லாததுனால அந்த பொருள் மேல பந்தம் வரல. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒருத்தர் வாங்கலாம், வாங்கியே தீரணும் பாரு, எனக்கு இந்த வீடெல்லாம் வேண்டாம் ஏன் பாரு ஒருத்தர். இப்போ பொருள் ஒண்ணு தானே, இவர் வாங்கியே தீரணும்னு சொல்றாரு. கடனை உடனே வாங்கி அந்த வீட்டை வாங்கி கடனை கட்ட முடியாம கஷ்டப்படுறாரா இல்லையா? இன்னொருத்தர் பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு அதெல்லாம் வேண்டாங்கன்றார். ஏன் வேண்டாம்? அவருக்கு அந்த சார்பு இல்லை. என்ன சார்பு இல்லை? கண்மம் இல்லாததுனால மாயை அவரை மயக்கலை, மாயை அவரை மயக்கலை. இப்போ ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண்ணுக்கு ஒரு, நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு 18 வயது பெண் இருக்கிறாள். அவளுக்கு ஒரு 10 வயது பையன் பார்க்கிற போது என்ன தோணும்? அக்கா மாதிரி அப்படின்னு தோணும். அதே பெண் அதே இடத்துல நிற்கிறா, இன்னொரு இடத்துல இன்னொரு 20 வயது பையன் பார்க்கிற போது தன்னுடைய காதலி என்கின்ற உணர்வு அவனுக்கு தோணும். அதே ஒரு 40 வயதுல இருக்கிற ஒரு ஆடவன் பார்க்கிற போது மகள்ங்கிற ஒரு உணர்வு தோன்றும். அதே 60 வயதுக்கு மேல ஒருத்தர் பார்த்தா பேர்த்தின்னு ஒரு உணர்வு வரும். பொருள் ஒண்ணுதான், ஒரே பொருள் தான் அங்க நிக்குது. ஆனா இங்க அதே இடத்துல 4 பேர் அந்த பெண்ணை பார்க்கிற போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உணர்வு தோன்றுகிறதா இல்லையா? தோன்றுகிறதா இல்லையா? அப்ப அவருக்கு என்ன போகமோ, அப்ப அந்த சார்பு பற்றி அந்த உணர்வு மாறுதா இல்லையா? மாறுது. அப்போ என்னென்ன சார்பு நமக்கு உண்டோ, வீட்டுல ஒரு பொருள் வச்சிருந்தாலும் அந்த பொருள் யாருக்குன்னு இருக்குதோ அவருக்கு தான் அது பிடிக்கும், மற்றவர்கள் அதை விரும்ப மாட்டாங்க இல்லையா? அப்ப மாயாமல சார்பும் வினைச்சார்பை ஒட்டித்தான் வரும், வினைச்சார்பை ஒட்டித்தான் வரும். இந்த ரெண்டு நல்லா இருக்கா? அதெல்லாம் நல்லாவே இருக்குதுங்க. எது? மாயமல சார்பு இருக்கிறது, கண்மமல சார்பு இருக்கிறது என்று சொன்னால் ஆணவ மலம் அவ்வளவு வலிமையா இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைங்க எனக்கு அவ்வளவா நாட்டம் இல்லை அப்படின்னு சொன்னா ஆணவம் தேஞ்சு இருக்குதுன்னு அர்த்தம். இது எதை வச்சு? ஒவ்வொரு பொருளா பார்க்கணும். உலகத்துல நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளா எடுத்து இதுல மாயாமல சார்பு இருக்கா? இல்லை. அப்போ ஆணவம் இங்க வேலை செய்யல. இதன் மீது சார்பு இருக்கிறதா? இதன் மீது இல்லை. இப்போ எவ்வளவு பொருளை விட்டு நீங்க நிக்கிறீங்களோ, யாதனின் யாதனின் நீங்கினான் அதனின் நோதல் நோதல் இல்லர்.
யாரும் நீங்கினார் அதன்
இப்ப எதையெல்லாம் விட்டு நீங்க அறிவால நீங்க நிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆணவ மலம் கெட்டு இருக்கிறது என்பது பொருள். மாயாமலம் மட்டும் கெடாது. ஆணவ மலம் கெட்டாதான் கண்ம மலம் கெடும், ஆணவ மலம் கெட்டாதான் மாயாமலம் கெடும். அப்ப ரொம்ப முக்கியமா கெட வேண்டியது எது?
ஆணவ மலம்.
ஆணவம் தான் கெடணும். அதுக்கு தான் பூசை. பூசை என்பது மாயாமலத்தை கெடுக்கிறதுக்கு இல்லை, ஆணவ மலத்தை கெடுக்கிறதுக்கு தான் பூசை.
ஆணவ மலம்.
ஆணவ மலம் கெட்டுட்டா கண்மமும் மாயையும் என்ன செய்யாது? பந்தம் செய்யாது. நீங்க விட்டு நீங்கி ஓடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, பந்தத்தை செய்யாது.
அதே செய்ய
அதுதான் கருத்து. எனவே மலம் சார்ந்து மாயா உருவுகள் மருவி ஏனைய ஆணவ மல மாயாமலங்களின் காரியங்களோடு கூடி. இப்ப கண்மமலம் என்பது தனித்து வேலை செய்யாது, தனித்து வேலை செய்யாது. எதோடு கூடும்?
மாயையோடு
ஆணவத்தோடு கூடும், மாயையோடு கூடும். ஏன்னா ஆணவத்தோடு கூடுகிற போது அது வலிமையா இருந்தா இது வலிமையா நிற்கும். ஆணவ மலம் வலிமையா இருந்தா கண்மமலம் வலிமையா நிற்கும்.
வலிமையாக
கண்மமலம் வலிமையா இருந்தா மாயை மீது இருக்கிற பற்று எப்படி இருக்கும்? உறுதியா இருக்கும். இதுக்கு முன்னாடி இதை கண்மமலத்தை இயக்குவது எது? ஆணவ மலம். கண்மமலத்தினாலே இயக்கப்படுவது மாயாமலம். நமக்கு தெரிஞ்சது மாயாமலம். மாயாமலத்துக்கு பின்னாடி கண்மமலம் நிற்கும், கண்மமலத்துக்கு பின்னாடி ஆணவ மலம் நிற்கும்.
ஆணவம்
அப்போ இதை நோக்க அது சூக்குமோ? மாயாமலத்தை நோக்க கண்மமலம் சூக்குமோ? கண்மமலத்தை நோக்க ஆணவ மலம் சூக்குமோ?
ஆணவம்
நமக்கு தூலமா தெரிவது மாயாமலம் தான்.
மாயா
இதை வச்சுக்கிட்டு இவ்வளவு வினை இருக்கிறதுன்னு அறியலாம். வினை ஏயா இவ்வளவு இருக்குதுன்னா ஆணவம் இவ்வளவு இருக்கு. சரியா? அப்ப ஆணவத்தை குறைச்சாதான் இந்த வரிசையே நீங்கும்.
குறையும்.
சரி, ஆர்த்து தரு செயல் முறைமையாலே உயிரை பந்தித்து தனது காரிய வேறுபாட்டிற்கு ஏற்ப தான் பல பேதம் காட்டி அவ்வுயிர்கட்கு பல்வேறு வகைப்பட்ட யோனிகளை தோற்றுவித்து அறுவதாய் நின்று சூக்குமமாய் நின்று அரந்தன் ஆணையின் அமர்ந்து செல்லும். இறைவனது ஆணையின் நடக்கும் என்க. ஆணையின் இருவினையின் எதுல இருக்கு?
ரெண்டாவது
சிவஞான போதம். ஆணையின் இருவினை, இறைவனது ஆணையின் வழி கண்மபலம் என்ன செய்யும்? காரியத்தை செய்யும். பொழிப்புரை பாருங்க.
அவ்வினைதான் நாசோற்பத்தி பண்ணப்பட்டு சந்தானமாய் வருதலால் காரிய பிரபஞ்சம் போல ஆதி அந்தம் உடையதாயும் பிரவாக அனாதியாய் ஏனையிரு மலங்களின் காரியங்களோடு கூடி உயிரை பந்தித்து தனது காரிய வேறுபாட்டிற்கு ஏற்ப அவ்வுயிர்கட்கு பல்வேறு வகைப்பட்ட யோனிகளை தோற்றுவித்து சூக்குமமாய் நின்று இறைவனது ஆணையில் அடங்கும் என்பதுவும் அரந்தன் ஆணையில் அமர்ந்து செல்லும் என்றது முடிந்தது முடித்தல். ஏற்கனவே சொல்லியாச்சு. அதை மீண்டும் என்ன செய்கிறார்? வலியுறுத்தி கூறுகிறார். இந்த ரெண்டு பாட்டும் கண்ம இலக்கணம். நீங்க சித்தியாரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆணவ இலக்கணம், கண்ம இலக்கணம், மாயா இலக்கணம் என்று மூன்று இலக்கணம் இருக்குது. அப்புறம் உயிர்கள் கேவலத்தில் எப்படி இருக்கும், சகலத்தில் எப்படி இருக்கும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாட்டு. இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருக்குறோம்? முதல் நூற்பால உயிர்கள் எனது உலகம் தோன்றி நின்று ஒடுங்கும், இறைவனே அதற்கான யாரு? இறைவன் யாரு? உலகத்துக்கு நிமித்த காரணன். உலகனுக்கு இறைவன் நிமித்த காரணன் என்பதை முதல் நூற்பால நிறுவியாச்சு. ரெண்டாவது நூற்பால முதல் அதிகரணத்துல இறைவன் அத்துவிதமாய் நின்று, உயிர்களோடு அத்துவிதமாக நின்று என்ன செய்வான்? உயிர்களை தோற்றுவித்து ஒடுக்குவான். ரெண்டாவது நூற்பால முதல் அதிகரணம். இப்போ என்ன சொல்றாரு? கண்ம இலக்கணம் சொல்றாரு. இப்பதான் நீங்க இலக்கணம் நீங்க பாத்தீங்கன்னா சித்தியார்ல கண்மத்திற்கு இலக்கணம் இங்க சொல்லி இருக்கிறார். சித்தியார்ல கண்மத்துக்கு இலக்கணம் எத்தனை பாட்டு? ரெண்டு பாட்டு. 129, 100 இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். கண்ம இலக்கணம் சொல்ற இடம் சிவபிரகாசத்துல எங்க சொல்றாரு
24.
கண்மத்துக்கு இலக்கணம்? 27,
8.
28, 29, 30
இதெல்லாம் கர்மத்தை பத்தி
இல்லையா? கண்மத்தை பத்தி சொல்றாரு. 28 என்ன சொல்லுது?
வினை கோட்பாடு.
என்ன சொல்லுது?
அதான் நன்னியிடம் ஏதுவாகி நானாம் கர்மங்கள்
அதுதான் கண்மத்தினுடைய சொரூப இலக்கணம். நன்னுகிடும் உருவதனுக்கு ஏதுவாகி நானா போகத்தால் நாசோற்பத்தி பண்ணி வரும் ஆதலால் அனாதியாகி பலவாகி அணுக்கள் தோறும் படர்வதாகி எண்ணி வரும் மனவாச காயத்தால் ஏற்றும் இயல்பனதாய் மதிகதமாய் இருபயனாய் பாவ புண்ணியங்களாய் புலர்காலை மாயை மேவி பொருந்துமன்றே. அதான் இந்த ரெண்டு பாட்டு. இதுல ரெண்டு பாட்டை எடுத்தது அவர் ஒரு பாட்டா கொடுத்துட்டார். கண்ம மலத்துக்கு இலக்கணம் 28, 29 சஞ்சிதமும் பிராதத்தமும்.
அதாவது
29 சிவபிரகாசம் இங்க இல்ல, சிவபிரகாசத்துல 29 என்னது? சஞ்சிதமும் பிராதத்தமும்.
சிறுவிதம் தான்.
சஞ்சிதத்துக்கும் பிராதத்துக்கும் சொல்றாரு. 30வது பட்டு ஆகாமியத்துக்கும் சொல்றாரு. இப்போ 3 பாட்டுல சொல்றார். கண்மமலம்னா என்ன அதை பொதுவா ஒரு பாட்டுல சொல்லி, சஞ்சிதமும் பிராதத்தமும் ஒரு பாட்டுல சொல்லி, ஆகாமியும் ஒரு பாட்டுல சொல்றார். ஆகாமியத்துக்கு சொல்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலை வருவினைக்கு ஏது என்னின் அங்கன் விருப்பு வெறுப்பு என்று அறி. எதை செஞ்சாலும் விரும்பி செஞ்சாலோ வெறுத்து செஞ்சாலோ ஆகாமிய வினை வரும். மேலை வருவினைக்கு, மேலை வருவினை எது? ஆகாமிய வினை தோன்று, புதிய வினை தோன்றுதா இல்லையா? அதற்கு ஏது, ஏதுன்னு என்னது? காரணம். ஆகாமிய வினைக்கு காரணம் என்ன என்றால் அங்கன் விருப்பு வெறுப்பு என்று அறி. ஏற்கனவே செஞ்ச பிராதத்த வினையை அனுபவிக்கிற போது விருப்போடோ வெறுப்போடோ அனுபவித்தால் ஆகாமிய வினை வந்து சேரும். அங்கன் விருப்பு வெறுப்பு என்று அறி. அவ்விளைவும் எல்லாம் மூலத்தை வினை பயில்வாம் என்னில்.
ஆமா,
ஏங்க, நான் இப்ப இன்பப்படணும், இன்பப்படணும், துன்பப்படணும் அப்படிங்கிறது வினைதானே. ஒரு வினை வருது, வினையை நான் அனுபவிக்கிறேன். அனுபவிக்கும் போது இன்பப்படணும்னா அதுக்கு என்ன வேணும்?
அதுக்கு ஒரு வினை.
ஒரு வினை வேணும்ல. அப்ப அந்த வினை எனக்கு எப்படி இருக்கிறது?
அதை இன்பம்
இன்பப்படணும்னு இருக்கு, நான் இன்பப்படுறேன். துன்பப்படணும்னு இருக்கு, துன்பப்படுறேன்.
துன்பம்
அப்புறம் நீ இன்பப்பட்ட அதனால வினை வந்துச்சு, நீ துன்பப்பட்ட அதனால வினை வந்துச்சு சொன்ன, நான் இன்பப்படக்கூடாதுன்னு நினைச்சா வராம போயிருமா? கேள்வி புரியுதா? ஏற்கனவே செஞ்சது, ஏற்கனவே செஞ்ச பாவம் எனக்கு இப்போ ஒரு துன்பமா வருது. ஏற்கனவே செஞ்ச புண்ணியம் இப்ப எனக்கு இன்பமா வருது. அதை நான் அனுபவிக்கிறேன். அனுபவிக்கும் போத நான் இன்பப்படணும், நான் துன்பப்படணும்னு எனக்கு என்ன இருக்கு?
வினை இருக்கு.
வினை இருக்கு. அதனாலதான் நான் இன்பப்படுறேன், அதனாலதான் நான் துன்பப்படுறேன். அப்போ நான் விரும்பி இன்பப்படலை, நான் விரும்பி துன்பப்படலை, எனக்கு என்ன வினை இருக்கிறதோ அதைத்தானையா நான் செஞ்சேன்.
நான் விரும்பி துன்பப்படுறேன். அது
இப்ப ஏன் என் கணக்குல எழுதுறேன்னு கேட்கிறாரு.
எல்லாம் அதை நான் செய்து
நான் விரும்பி செய்யல, நான் விரும்பி செய்யாத போது இது என் கண்ட்ரோல் என்ன இருக்கு? இதுல நானும் முடிவு பண்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எதுவும் இல்லை.
நானும் முடிவு பண்றதுக்கு ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே செஞ்சது பாவம், ஏற்கனவே செஞ்ச பாவம் துன்பமா வருது. துன்பம் வரும்போது நான் என்ன செய்யறேன்? துன்பப்படுறேன். ஏன்னா பாவம் தானே எனக்கு இப்ப வந்துருச்சு. இப்ப ஏன் ஆகாம இவனை வரணும்? ஏன் வரணும்?
அதுதான் பிரச்சனை. ஐயா துன்பம் வந்துச்சா? இப்ப நல்லா கேட்கற கேள்வி சூப்பரா கேட்டிருக்க. என்னது? ஏற்கனவே நான் செய்த பாவம் எனக்கு துன்பமாய் வந்தது அப்படின்னு சொன்னையா? நல்லா சொல்ற, அருமை. துன்பம் வரும்போது இதை யோசிச்சு பாத்தியா? என்ன செஞ்சிருக்கணும்? எப்பவோ நான் செஞ்ச பாவம் தா இவன் என்னை திட்டிக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே நான் செஞ்ச பாவம் இவன் வடிவில வந்து எனக்கு முன்னாடி என்னை திட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சையா?
அப்படி நினைச்சா திரும்ப வராது.
நீ என்ன செஞ்ச? ஏன்டா என்ன திட்டுற? நீ அப்படி இல்ல கேட்டிருக்கணும். கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டையா?
கேட்கல.
ஏற்கனவே செஞ்ச புண்ணியம் இவர் என்ன பாராட்டுறார்.
அப்ப என்ன நினைக்கணும்?
அப்ப என்ன நினைக்கணும்?
எல்லா
ஏதோ வந்து செஞ்சது இவன் வந்து என்ன பாராட்டு இருக்கிறான் ஐயா, இது நம்ம செஞ்சது என்ன இருக்கு, ஏற்கனவே செஞ்ச புண்ணியம் தான், இவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? ஆஹா உங்க மாதிரி யாருங்க அப்படிங்க இப்படிங்கன்னு பாராட்டும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கணும்?
திருவருள் நடந்து வரணும்.
புண்ணியம் எப்போ செஞ்ச மாட்டிருக்குது, இவன் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான் ஐயா அப்படின்ல போயிருக்கணும். ஆஹா ஆமாங்க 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 நான் தாங்க செஞ்சேன். அது பக்கத்துல அவன் செஞ்சதையும் சேர்த்தி அது கூட இப்ப நாம் 4 பேர் சேர்ந்து செஞ்சிருப்போம். அவன் வந்து நம்மளை பாராட்டுவான். நம்ம என்ன சொல்லணும்? நான் மட்டும் செய்யலீங்க, அவரும் தாங்க செஞ்சார் அப்படியாவது சொல்லணுமா இல்லையா? ஆமாமாங்க நானே தாங்க செஞ்சேன். அப்ப என்னது ஐயா நீ பேசுறதெல்லாம் வியாக்கியானம் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. அனுபவிக்கிற போது, அதை அனுபவிக்கிற போது நான் செய்த வினை எனக்கு இந்த வடிவத்துல வருதுன்னு நினைச்சியா? நினைக்கல. இல்ல, அந்த நினப்பு தாயா ஆகாமியம். நீ நினைச்சியா இல்லையா? நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் நினைச்சியா இல்லையா? நல்லதெல்லாம் நான் செஞ்சேன், கெட்டதெல்லாம் அவன் செஞ்சான் சொல்றியா இல்லையா? அதுக்கு பேரு தான் ஆகாமிய வினை. அதுக்கு பேரு தான் ஆகாமிய வினை என்று அழகா இதுல சொல்ற சிவபிரகாசத்துல இருக்கு. அப்போ சிவபிரகாசத்துல 28, 29, 30, சித்தியார்ல 129, 130 கண்மத்திற்கு இலக்கணம், மாய இலக்கணம் அதுக்கு அடுத்த அதிகாரத்துல சொல்றார். நான்காவது அதிகாரத்துல ஆணவ இலக்கணம் சொல்றார். சித்தியார்ல ரெண்டாவது அதிகாரம் கண்மத்துக்கு இலக்கணம் சொல்றாரு, 3ல மாய இலக்கணம் சொல்றாரு, 4ல ஆணவமல இலக்கணம் சொல்றாரு. அதெல்லாம் அங்கங்க வரும்போதை பார்ப்போம். எனவே இவ்விரண்டு செயல்களால் அவ்விருவினையின் சொரூபம் இது என கூறப்பட்டது என்று சொல்றார். சரி, அடுத்ததை நாம மதியம் அமர்வுக்கு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.